இப்போ என் பேர் சலீம்.
உங்கள் பேருங்கண்ணா? ஓகேண்ணா. இப்போ இந்த இலை வந்து எங்கே வாங்கிட்டு வரீங்கண்ணா?
ஏன்னா இங்கே தோட்டத்துல வருதா பூரா தொண்டாமுத்தூர், துண்டப்பாளையம், ஆனாந்துறை, இங்கே எல்லாம் இங்கேருந்து வர்றதா, கிராம சைடுலேருந்து வர்றது தான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஏலம் விட்டு தான் எடுப்பீங்க?
இங்கே ஆக்ஷனுக்கு வரும், ஸ்டேஷன்லேருந்து எடுப்போம். ம் இந்த ஏழை ஒன்று எடுப்போம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ, இது என்ன ரேட்டு கொடுக்குறீங்க இங்கே?
டெய்லி நிலவரம் தான். ஐநூறுரூவாய்க்கும் போகும், ரெண்டாயிரம் மூவாயிரத்துக்கும் போகும். முகூர்த்தம் வந்தால் ஜாஸ்தி போகும், முகூர்த்தம் இல்லைன்னா கம்மி போகும். ஹோட்டலுக்காகும் போது ரெகுலராக ஒரே விலை. சாப்பாட்டில் மூணு ரூபா, டிஃபன்னா ரெண்டு ரூபா.
ஆ ஆ
அது ஏறினாலும் இறங்கினாலும் ஒரே ரேட்டு ஹோட்டலுக்கு.
ஓ ஆ
அது போக க கல்யாணக்காரங்க வந்தால் என்ன நிலவரமோ அந்த நிலவரத்துக்கு பத்து ரூபாய்க்கு கொடுப்போம், அஞ்சு ரூபாய்க்கு கொடுப்போம்.
ஓ ஆ
என்ன நிலவரம் இருக்கோ அந்த நிலவரத்துக்கு கொடுப்போம்.
ஓ எப்படிங்க இப்போ இங்கே டிகே மார்க்கெட்டில் எப்பவுமே இலை கிடைக்குங்களா?
ஆ எப்பவும் ரெகுலராக கிடைக்கும்.
எப்பவுமே கிடைக்கும்.
ஆமாம், ரெகுலராக பாருங்க, பின்னாடி தான் ஏலம் நடக்கும்.
ஓ ஆ ஓ ஆ
நண்பர்கள் வாழை இலை கம்பெனி, நண்பர்கள் வாழை இலை கம்பெனி, அதில் ஒரு நான் மெம்பரு.
ஆ ஆ
காலையில் ஒன்பதரை மணிக்கு ஏலம் நடக்கும், சரக்கு வரும்.
ஆ ஆ
அதுலேருந்து எல்லாம் பத்து ஐம்பது நூறு வியாபாரி இருக்கிறாங்க, எல்லோரும் வந்து எடுப்பாங்க.
ஆ ஓ
இங்கே வந்து எடுத்து நம்ம வியாபாரம் பண்ணணும்.
ஓ
ம்
உங்கள் ஃபோன் நம்பர் இருக்குங்களா?
nine eight nine four double three two zero two zero.
ah ah Okay, யாராவது தேவைப்பட்டாலும் உங்களை காண்டாக்ட் பண்ணலாம்.
ஓ கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே. இந்த இலை இது என்ன இலைங்கண்ணா? இது சாப்பாட்டு இலைங்களா?
சாப்பாட்டில்
சாப்பாட்டு இலை எது, டிஃபன் இலை எதுங்க? இதெல்லாம் சின்ன சின்ன இலையாக கட் பண்ணியிருக்கீங்க. இதெல்லாம் என்னென்ன?
ஆமாம், இதை இது சாப்பாட்டில் அதான் சிங்கிள்.
ஆ ஆ ஆ
இது வந்து தலவாழலை, இது வந்து தலவாழலைன்னு சொல்லுவாங்க.
ஓ
இது வந்து ஏடு சொல்லுவாங்க.
ஓ ஆ ஆ ஆ
இது எப்போவுமே விலை ஜாஸ்தி. இது வந்து கம்மியாக இருக்கும்.
கம்மியாக தான் இருக்கும். ஆ. இது எவ்வளோ சொன்னீங்க தலவாழை இலை?
தலவாழலை அஞ்சு ரூபா.
அஞ்சு ரூபா. ஆ ஆ
ஆமாம், இது வந்து மூணு ரூபா. இது தலவாழலை பதினஞ்சு ரூபாய்க்கு விற்கும்.
ஆ ஆ ஆ
முகூர்த்தமாக இருந்தால் பத்து ரூபா பதினஞ்சு ரூபாய்க்கு விற்கும். இது வந்து அஞ்சு ரூபா ஆறு ரூபா அந்த மாதிரி இருக்கும்.
ஆ
ஹோட்டலுக்காரமா மூணு ரூபாய்க்கு கொடுக்கும்.
ஓ, முகூர்த்த சீசன்னா நல்லா வருமானம் இல்லைங்களா?
ம் ஆ முகூர்த்த சீசன் பாருங்க, ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி இலை எட்டு ரூபா பத்து ரூபா விற்றுது இல்லை.
முகூர்த்த சீசன்னா நல்லா வருமானம். ஆ ஐயா ஆ ஆ ஆ ஜாஸ்தியாக போகும்.
இது இது பதினஞ்சு ரூபாய்க்கு விற்றுது. முகூர்த்த சீசன் முகூர்த்த சீசனுக்கும் ஜாஸ்தி வரும். இல்லைன்னா நார்மல் ரேட்டு தான் வரும்.
நாலு மணி.
ஆனால் முகூர்த்த சீசனாக இருந்தாலும் ஹோட்டலுக்கு அதே விலை தான்.
ஆ
தூக்கி வீசினாலும் அவங்க அந்த விலை கொடுப்பாங்க.
ஆ ஆ ஆ
விலை பத்து ரூபாய்க்கு விற்றாலும் அவங்களுக்கு நம்ம கொடுத்தாகணும்.
கொடுத்தான்.
ஹோட்டல் பொறுத்தளவு அப்படி தான்.
ஓ சரி.